விழுப்புரத்தில் உள்ள ஐந்து தாலுகா அரசு மருத்துவமனைகளில் பணிகளை புறக்கணித்து மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் பரணிராஜ் வழங்கும் தகவலை இப்போது கேட்கலாம். பரணிராஜ், வணக்கம். இது குறித்தான தகவல்களை பதிவு செய்யுங்க.
சென்னை கிண்டியில் உள்ள பல்நோக்கு அரசு மருத்துவமனைக்குள் நேற்று புகுந்து அங்கு பணியில் இருந்த புற்றுநோய் மருத்துவர் பாலாஜியை இளைஞர் விக்னேஷ் என்பவர் சரமாரியாக கத்தியால் குத்தினார். இதில் படுகாயமடைந்த மருத்துவர் பாலாஜிக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. தலைநகர் சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனைக்குள் பட்டப்பகலில் புகுந்து மருத்துவர் மீது நடத்தப்பட்ட இந்த கொலைவெறி தாக்குதல் சம்பவத்தால் தமிழகம் முழுவதும் உள்ள மருத்துவர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் மருத்துவர்கள் மீதான தாக்குதலை கண்டித்தும் அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றி வரும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வலியுறுத்தியும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐந்து தாலுகா அரசு மருத்துவமனைகளிலும் பணியாற்றி வரும் அரசு மருத்துவர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விழுப்புரம், செஞ்சி, திண்டிவனம், வானூர், மரக்காணம் ஆகிய ஐந்து இடங்களிலும் உள்ள ஐந்து தாலுகா அரசு மருத்துவமனைகளிலும் பணியாற்றி வரும் மருத்துவர்கள் ஒரு மணி நேரம் இன்று சிகிச்சை அளிக்கும் பணியை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது ஏராளமான மருத்துவர்கள் மருத்துவமனை வளாகத்தில் திரண்டு பாதுகாப்பு வழங்க கோரி பதாகைகளை கையில் ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பூர்ணிமா.
மருத்துவர்கள் போராட்டம் குறித்தான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பரணிராஜ்.